சிந்து.
ஆ எம்மா என்னது அது? எங்க பியாத்திக்கு மக்கா ஒரு செயினும் ஒரு காப்பும் போட போறோம். இப்ப நீங்களாம் இது செய்யணுமாப்பா? ரூபாய் எப்படி கிடைச்சி?
அதெல்லாம் நீ எதுக்கு மக்கா கேக்கா? எங்க பேத்திக்கு நாங்க எப்படியாவது போடுவோம்.
ஏம்மா கடன்லாம் வாங்கல?
உன் மேல அணைய கடனே வாங்கலமா.
ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்ச ரூபா தான். அப்பம்னா சரி போடுங்க.
ஏமாக்கா கடனை வாங்கிட்டு மாதிரி ஒன்னையும் அடைக்க சொல்லிடுவோன்னு பயப்படுதியோ?
ஐயோ ஏம்மா நான் அப்படி யோசிக்கல. எதுனாலும் கடன் வாங்கி பண்ணக்கூடாதுன்னு தாமா. கடன் வாங்கி நம்ம பட்ட கஷ்டம்லாம் போதும்ல, அதுக்காண்டிதான். இப்ப அவ சின்ன பிள்ளைதான், அவ இப்ப போட்டு என்ன செய்ய போறா? எப்படி வீட்டுக்கு போய் எல்லாம் கலத்தி தான் வைக்க போறோம். அதனால எதுக்கு கடன் வாங்கி இப்படி வாங்கணும்? அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சு ஒரு பெரிய பிள்ளையானதுக்கு அப்புறம் போட்டு விட்டுற வேண்டியதுதான். அந்த பாயிண்ட்ல தான் சொல்ல வந்தேன். நான் கடன் கட்டினாலதான் இப்படி கேட்க நீங்க நினைச்சிடாதுங்க.
இல்ல மக்கா சும்மா கியாட்டே.
அத்தை நீங்க போடுங்க.
ஆ சரி மக்களே. ஏன் மக்களே?
அதுக்குள்ள துணியெல்லாம் மாத்தியாச்சே.
ஆமாண்ணே, பாட்டியும் பேத்தியும் சேமல்ல போட்டிருக்கோம், ப்ளூ ப்ளூவா.
எம்மா ஏதோ கதெல்லாம் உடியா.
பொம்மை குட்டிங்க எப்படி இருக்க வருங்களா பொம்மை மாதிரி. ஏ செல்ல குட்டியே, பிள்ளைக்கு பாட்டி செயின் கொண்டு வந்திருக்கேன், போடட்டா? போடணுமா குட்டிமா? இந்த பாட்டோடி என்ன பிள்ளைக்கு செயின் காப்பு கொண்டு வந்திருக்கேன். பிறவு நீ வீட்டுக்கு வா, கொலுசு மோதிரம் எல்லாம் வாங்கிடலாம். பிரேஸ்லெட் வாங்கி தரேன். என்ன மக்களே?
ஏ அப்போ ஒவ்வொன்னு சொல்ல சொல்ல கதெல்லாமா உடியா? நல்ல வாய் பேசுவா பாரு.
ஆமா, ஒரு வயசுல எல்லாம் நல்லா பேசிடுவாங்க. வா, இப்பமே முணு முணுல வருது.
ஆமா தொட்டுல பட்டால அவ பாட்டு கிடக்கால. சரி போட்டு விடு பிள்ளைக்கு.
ஆ சரிங்க. இங்க பாத்தியா? ம் சூப்பரா போட்டாச்சு பிள்ளைக்கு.
ஏ அழகா இருக்குவே, எங்க செல்லக்குட்டிக்கு கால் மாதிரியே இருக்குவே.
இந்த டிசைன் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிட்டுங்க, அதான் எடுத்தேன்.
ஆ அடுத்த காப்பையும் போட்டு விட்டுரு.
ஆ போட்டு விடேன். ம் காப்பும் போட்டாச்சு.
செல்ல குட்டிக்கு எல்லாம் அழகா இருக்குவே. இன்னும் தாத்தாவும் பாட்டி நிறைய பிள்ளைக்கு போட்டு அழகு பாப்பண்ண மக்களே. என்ன பேசுறீங்க?
ம் போட்டாச்சு மக்கா.
கியூட்டா இருக்குது நீங்க போட்டுட்டது. Thank you.
ஐயே பரவாயில்லம்மா, உனக்கு பிடிச்சிருக்கல?
ஆ ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த செயின் டிசைன்லாம் சூப்பரா இருக்கு.
சரி அம்மா நில்லுங்க, ஒரு போட்டோ எடுத்துருவோம்.
பிள்ளைய தூக்கி கையில வச்சுட்டுட்டா?
ஆ எடுத்துட்டு வாங்க.
மக்கள் குட்டி பாட்டிட்டு வாங்க. ம் எங்க செல்ல குட்டியை கூட்டிட்டு வந்துட்டேன்.
இந்த பொம்மி அழிச்சுன்னு எங்கம்மா கூப்பிடணுமா மக்களே? ஆமாப்பா ஒரு ஃபேமிலியா போட்டோ எடுத்துருவோம். ஒரே நிமிஷம் நான் கூட்டிட்டு வரேன். ஆ சீக்கிரம் வாங்க.
துணி எப்ப மாத்தினாமா?
உடனே மாத்திட்டேன் இப்பதான். இந்த பக்கத்துல ரூம் இருக்குல்ல, அங்க கொண்டு போய் மாத்திட்டு வந்தேன்.
ரெண்டு துணி எடுத்தீலோ?
ஆமா ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணி தான் எடுத்தோம். ஃபங்க்ஷனுக்கு அந்த எல்லோ Dress போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் இந்த பட்டு பாவாடை சட்டை மாத்திக்கலான்ட்டு தான்.
அந்த நகெல்லாம் போடுறதுக்கு இந்த பட்டு போட சட்டை போட்டோன்னு அழகா இருக்கு பத்தியா?
ஆமா ஆமா.
என்னை கூப்பிட்டியோ?
ஆமா, ஒரு ஃபேமிலிக்கு போட்டோ எடுக்கலாம்னு பார்த்து எங்க போனா?
அங்க பந்தி விளம்பி இடத்துல அப்பதான் நின்னு பாத்துக்கிட்டு சொன்னவ.
அப்படியா? சரி சரி, ஒரே ஒரு நிமிஷம் நின்னுட்டு போயிருந்தேன்.
ஆ சரிண்ணே.
நான் சிந்து பக்கம் போயிருட்டா?
ஆ, நீங்களும் பொம்மி அங்க நில்லுங்க, நாங்க ரெண்டு பேரும் இங்க நின்னுக்கிட்டோம்.
ஆமா, அதான் நல்லா இருக்கும் பாக்க. எடி பொம்மி, இங்க முன்னாடி வா, அன்னிக்கிட்டு நில்லு.
ஆ சரிம்மா. ஏ பாப்புக்குட்டி. அழகி.
எட்டி போய் நில்லு, அதுக்கப்புறம் கொஞ்சிக்கிடலாம். இனி நம்ம வீட்டுல தானே பிள்ளை இருக்க போறா. நிறைய பேர் போட்டோ எடுக்கிறது நிக்காம பாரு, ஓடிப்போ.
ஆ சரிம்மா.
ம், எல்லாரும் ஒழுங்கா நில்லுங்க, எடுக்கட்டு. என்ன எடுங்க. ம், எடுத்துட்டாவ. சரி ஆல்பினே. ஆ, எப்போ நாங்க போய் பந்தி விளம்பி வேலையை பார்க்கோம். ஆ சரிப்பா.
என் போட்டோ எடுத்தாச்சுன்னா தூரம் மாறுங்கம்மா.
என்ன சின்ன பொண்ணு, சேலையெல்லாம் பயங்கரமா இருக்குவே.
மாறி இருக்காண்டாமா?
பாட்டில அப்படிதான் இருக்கும்.
பாட்டியா? என்னல சொல்லியா உனக்கு அத்தல?
எனக்கு அத்தை தான். என் பிள்ளைக்கு நீங்க பாட்டி தானே.
எடை இப்படிக்கு அவளப்படுத்தாதடே. இவ்வளவு சின்ன வயசுல என்னைய பாட்டியாக்குன பெருமை உனக்கு தான் சேரும். நல்ல பல்ல கணிக்கால்வல. ஏ பொம்மியா, பெரிய மனுஷி ஆவு முன்னாடியே தாவணி எல்லாம் கட்டியாச்சு.
என்னதே?
எப்ப எங்களுக்கெல்லாம் வேலை வைக்க போற?
சும்மா இருங்கதே.
சின்ன பொண்ணு நீ சும்மா இரு, கொஞ்ச நாள் கழியட்டு.
சரி மைனியா, சும்மா தான் சொன்னேன். செலவு வந்துருமோன்னு பயப்படுத்தில, எனக்கு அந்த பயம்தான். பிள்ளைக்கு வர செயின் காப்புனி எல்லாம் பயங்கரமா இருக்குவே.
ஆமா மரியா, பேத்திக்கு ஒண்ணு போடண்டாமா?
போடணும் போடணும் கண்டிப்பா. பிள்ளை ஏன்ட்ட கொண்டாங்க மோதிரமக்கா.
இதே கையில என்னது? ஒரு பத்து பவுன் இருக்குமா?
ஏங்க சும்மா இருங்க, இப்படியே கேப்பாவ?
எங்க அத்தைட்டு நான் விளையாடியே.
அவன் சும்மா ஏதாவது கேப்பா சிந்து. இல்ல பத்து பவுன் இருக்குமான்னு கேக்கா. ஒரு மோதிரமே நூறு பவுனுக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
என்ன கிட்னி லிவர்னு எல்லாத்தையும் அடமான வச்சுட்டியோ?
போங்க மைனியா, பிள்ளைய கொண்டாங்க.
அந்த தொட்டில போடி எப்படி போடு.
ஆட்டு ஆட்டு போட்டுட்டு தூரம் விளவுங்க. நாங்களும் ஃபேமிலியை ஒரு போட்டோ எடுக்கட்டு.
சரிடி போறோம். ம் படுத்துக்க மக்களே. ம் படுத்துக்க மக்களே. உனக்கு சின்ன பொண்ணுன்னு ஒரு பாட்டி இருக்கா, அவ வந்து உனக்கு மோதிரம் போட்டு விடுவான் நம்மள.
தூரம் போங்க மைனி.
உண்மை சில நேரங்கள்ல கசக்கதான் செய்யும் சின்ன பொண்ணு. என்ன இருந்தாலும் பிள்ளைக்கு பாட்டி தான் நீ.
சரி கிராண்ட்மேன் கூப்பிட்டுட்டு பாட்டின்னு கூப்பிட்டா ரொம்ப வயசான மாதிரி இருக்குது.
சரி மக்களே, கிராண்ட்மேன் கூப்பிடு.
அவ எல்லாம் கூப்பிடுவா, நீங்க போங்க, நான் அவளுக்கு மோதிரம் போட்டுட்டு.
ஆட்டுமா போடு.
எங்க பாப்பு குட்டி எங்க?
சின்ன பொண்ணு பிள்ளை நல்லா கியூட்டா இருக்கால்ல.
ஆமா, அவளுக்கு என்ன, அவங்க அப்பா அம்மா மாதிரி அழகாதான் இருப்பா.
ம், மோதிரத்தை போட்டு விடு.
சிரிக்கவே மாட்டேக்கால. மோதிரம் போடுவோமா? ஆ மோதிரம் போட்டாச்சு.
கொஞ்சம் கைக்கு பெருசா தெரியுமே.
அது இப்ப போடிதுன்னா நூல் கட்டி போடலாம், இல்லைன்னா கொஞ்சம் வளர்ந்த பிறகு போட்டுக்கிட்டு. அதுக்கு என்ன, சின்னதா போயிடப்படாது, அவ்வளவுதான்.
ஆமா, அதுவும் கரெக்ட் தான். சரி வா, முன்னாடி நின்னு ஒரு போட்டோ எடுத்துருவோம்.
ஆ போட்டோ எடுத்துட்டு சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
ஆமா ஆமா. ஆல்பின் சொல்லுங்க மாமா, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கம்டே. இந்த கோட் சூட் உனக்கு சூப்பரா இருக்கு பாத்துக்க. உங்களுக்கு தான் மாமா, நீங்க தான் அழகா இருக்கிறீங்களா பாக்க, அப்படியே கல்யாண மாப்பிள்ள மாதிரி இருக்கு.
அப்ப என்னைய பார்க்க கல்யாணம் பண்ண மாதிரி இல்லையோ?
நீங்க பாட்டிலாத்தே.
நான் பாட்டினா அவர் தாத்தா தானே வரோம். மாதிரி அவர் மட்டும் குமரனா, அவரை மட்டும் கல்யாணம் மாப்பிள்ளங்க என்னைய இப்படி சொல்லியா?
எங்க மாமா எப்பவுமே இளமைதான். கேட்டுக்க சின்ன பொண்ணு.
கேட்டுட்டு தான் இருக்கேன்.
ஆ அந்த இது இருக்கட்டு.
வீட்டுக்கு வாங்க நீங்க.
வரதானே போறேன் பாப்போம். இதுவரை வாங்காத அடியா. ஆமா பிள்ளை பேர் நல்லா இருந்துச்சா? ஆ சூப்பரா இருந்து மருமோனே. நல்லா யோசிச்சு வச்சிருக்கிறீல. யார் செலக்ட் பண்ண பேர் இது? இது ஃபர்ஸ்ட் பேரு இவ செலக்ட் பண்ணா, செகண்ட் பேரு நானு. எஸ்ஸும் ஜேயும் வச்சு விடலான்னு தான் இருந்தோம். அது என்ன ஜே ஏல வச்சு விட்டுருக்கலாம்ல. எஸ் ஏ ஏ வேண்டான்ட்டு தான். ஏல வச்சா முதல்ல வந்துருவோம் எதுக்கு எடுத்தாலும். ஏல வச்சா ஃபர்ஸ்ட் பேரா தான் வைக்கணும்னு இருந்தோம். சரி எஸ்லயே வச்சிடலாம், செகண்ட் பேர் ஜேல வச்சிடலாம்னு வச்சிருக்கோம்.
கொஞ்சம் புதுசா இருக்கட்டுமே, அதனாலதான்.
ஓ சரி சரி. ஆமா பிள்ளைங்களை எங்க? அவிய ரெண்டு பேரும் அங்க சாப்பிட்டு போயிட்டாவ மக்கா. சாப்பிட்டு பந்தியில உட்காந்துட்டாவல. நாங்க ரெண்டு பேரும் இதெல்லாம் குடுத்துட்டு வந்துருவோம்னு வந்தோம். அங்க ராணிக்கா வீட்டுல எல்லாரும் அங்க பந்தியில உட்காந்துருக்காவ. அவிய கூட உட்காந்து சாப்பிட போயிட்டா பாத்துக்க. அப்படியா சரி சரி, நீங்களும் அப்படியே போய் சாப்பிடுங்க.
ஆமாடே போகணும். நீங்க பேசிட்டு இருந்தா எப்படி போவது? சீக்கிரம் ஒரு போட்டோ எடுங்க போவோம்.
என்ன சட்டு புட்டுன்னு ஒண்ணு எடுத்து விடுங்க. இவ இருக்க மாட்டா இனி. அங்க உள்ள பிரியாணி மனம் வந்துட்டுல.
இவர் மட்டும் திங்காத மாதிரி என்னைய மட்டும் சொல்லுவாரு.
ம் சரி மக்கா, நாங்க போய் சாப்பிடியோன்னு. ஆ சரி மாமா. சின்ன பொண்ணு வா, ராணியக்கா இடம் போட்டு வச்சிருப்பாவ.
ஆட்டு வாரேன். சிந்து பிள்ளைக்கு ஃபீட் பண்ணியா?
இன்னும் பண்ணல சித்தி, வீட்ல இருந்து வரும்போது பண்ணிட்டு வந்தது.
பாவம் அக்கா பண்ணிரு. அவ அழுதுக்குள்ள நீ பண்ணிட்டானா அது பாட்டு கிடப்பா இருந்தாலும் போட்டாலும் அழுதுட்டு மாதிரி சிரப்படுத்திட்டு இருப்பா பாத்துக்க.
ஆமா தே பண்ணணும். எல்லாரும் போட்டோ எடுக்க வந்துட்டு இருக்காங்கல்ல, இப்ப எப்படி நான் போறது?
வேற ஏதாவது குடுக்க ஆரம்பிச்சிட்டியா? செர்லாக் மாதிரி ஏதாவது?
இல்ல சித்தி, இன்னும் குடுக்க ஆரம்பிக்கல. ஃபீடிங் மட்டும் தான் பண்றேன்.
ஆட்டாடி கேட்டோம்னா அப்படி ஏதாவது குடுக்கதா இருந்தா கூட வேற யாரும் குடுத்துக்கலாம்ல.
ஆமா இன்னும் குடுக்கல. டாக்டர் ஆறு மாசம் முடியட்டுன்னு சொல்லிருக்காங்க.
ஆ சரிம்மா, நல்ல விஷயம் தான். தாய்ப்பால்ல தான் அவ்வளவு சத்து இருக்க, அதுல இல்லாதது வேற என்னத்துல இருக்க போகுது? நீ நல்லா சாப்பிடு, சாப்பிட்டு நீயே பால் கூட பிள்ளை நல்லா புசு புசுன்னு வந்துருவா.
ஆ சரி.
என்னைய கதை உடியான்னு சொல்லிட்டு இப்ப அவ என்ன நீ கதை பேசிட்டு நிக்கா? ஏ சின்ன பொண்ணு
வாரேன், ஏன் கிடந்து அலறுதிய?
என்னையும் சொல்லிட்டு நீ மட்டும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கா?
அது பொம்பளைக்குள்ள ஆயிரம் பேசுவோம், உங்களுக்கு என்னத்துக்கு அதெல்லாம்? போங்க வாரேன் மக்கா.
ஆ சரி சித்தி. சிந்து வாங்க கிராண்ட்மா. பாப்பு குட்டி செம அழகா இருக்காமா. Thank you. இந்த Dress எல்லாமே அவளுக்கு சூப்பரா இருந்துச்சு பாத்துக்க. ஆமா கிராண்ட்மா, சூப்பரா இருந்துச்சுல, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆ அவளுக்காண்டி நான் கோல்டுல ஒரு செயின் வாங்கினேமா. இந்த அந்த பாக்ஸ்ல இருக்கு, கொஞ்சம் பெருசா இருக்கு. இப்ப அவளுக்கு போட்டு விட முடியாது, போட்டாலும் கீழே வர கிடக்கும். அதனால உன் கையிலேயே தந்துட்டு போலான்ட்டு தான். ஆ சரி கொண்டாங்க. என்ன இருக்கு பாரு, இதான் அந்த செயின். ஐ அழகா இருக்கு, கிராஸ் டிசைன் போட்டிருக்க. ஆமா பிள்ளைங்களுக்கு இது போட்டா பாக்க கியூட்டா இருப்பாங்கல்ல. ஒரு ஒரு வயசு ஆனதுக்கு அப்புறம் போடலாம் நீ இத. ஆ இத கண்டிப்பா போட்டு விட்டுருவேன். போட்டு எனக்கு ஒரு போட்டோ அனுப்பிருந்தேன். ஆ சரி கிராண்ட்மா, நீங்களும் அடிக்கடி பார்க்க வாங்க. கண்டிப்பா மக்களே வருவேன். ஆ ஓகே கிராண்ட்மா. ஆகாஷ் நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கேன். என்னடே பின்னாடியே ஒளிஞ்சிட்டு நிக்கா? ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. ஆ okay okay.
இந்தாமா.
சரி, நாங்க போய் சாப்பிட போறோம். ஆ போயிட்டு வாங்க கிராண்ட்மா. டேய் வா போலாமா? ஏன் இப்படி ஒரு மாதிரி நிக்கா, சரியா பேச மாட்டேக்கா சிந்துக்கிட்ட?
ஒண்ணு இல்லம்மா, சாப்பிட போலாம் வாங்க.
அவனுக்கு பசிக்குதுன்னு நினைக்கேன் சிந்து, காலையிலேயே சாப்பிடாம வந்தா அதான் அப்படி நிக்கான்னு நினைக்கேன். ஆ சரி கிராண்ட்மா, ஒண்ணு இல்ல, போய் சாப்பிட சொல்லுங்க. ஆ சரிம்மா. டேய் வா.
ஆ போலாம் வாங்க.
சிந்துமா. ஆ மம்மி, இத வாங்கி வைங்க மம்மி, கிராண்ட்மா கொடுத்தாங்க. ஓ ஓகே ஓகே கொண்டா. அம்மா எத்தனை பவுனா? அதெல்லாம் எதுவும் சொல்லலமா, சிலுவை போட்ட செயின் வாங்கியிருக்காங்க. ஒரு வயசுல தான் போட்டு விட முடியும், அதனால பரவ போட்டு விடுன்னு சொன்னவ. நீ கேட்டிருக்க வேண்டியதுதானே பையன், அது எப்படி கேட்க, ஏன் அப்படி கேக்குறிய? இல்ல அவிய செஞ்ச அளவுக்கு நம்மளும் அடுத்து செய்யணும்ல, அதுக்காண்டி கேட்டேன். அதெல்லாம் எனக்கு தெரியலமா. ஓகே ஓகே, யாராவது தந்தா அப்படி என்கிட்ட தந்துரு, நான் பத்திரமா எடுத்து வைக்கேன். ஆ சரிம்மா. மர்மோனே.
ஆ சொல்லுங்க அத்தை.
காலையில உங்ககிட்ட ரொம்ப சத்தம் போட்டுட்டே எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துடுங்க, மன்னிச்சிடுங்கன்னு. பிள்ளைய சத்தம் போட்டோன்னு ஒரு அம்மாவா இருந்துகிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அதான் கொஞ்சம் ஏசிட்டேன்.
பரவாயில்ல அத்தை, நான் எதுவுமே நினைக்கல. நான் எல்லாத்துக்கும் பதில் பன்னெண்டு மணிக்கு மேல தெரிய வரோம் அப்படின்னு தான் அமைதியா இருந்தேன்.
ஆ சரி மர்மோனே. ஏமா அவிய ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க, போவாங்க. ஆனாலும் சொல்லணும்ல மக்கா, எனக்கு ஒரு மாதிரி இருந்துல. ஆ சரிம்மா. அங்கே இரு, உங்க அத்தை வந்திருக்கா. என்னது கொண்டு வரா, பவுன் எவ்வளவு எல்லாம் கேட்டு வச்சுக்கிட்டி. தேவைப்பட பிறகு உன் பிள்ளைக்கு என்ன செய்யணும்ல, சும்மா வாயை விழுந்துக்கிட்டு நிக்காத. கேட்கமோ எப்படி கேட்க ஒரு மாதிரி இருக்குது. அவையெல்லாம் சொன்னா பரவாயில்ல, தேவையில்லாம இப்படி பேசிட்டு இருக்காதுங்க, போங்க தூர. சிந்து.
ஆ வாங்க சித்தி.
எத்தே வாங்க வாங்க. ஜானி குட்டிமா வாங்க செல்லம். ஓகே சிந்து. எடி நாங்க கீழே இறங்கி நிக்கேன், எல்லாம் விசாரிச்சிரு. சரிம்மா போங்க. பாப்புக்குட்டி எங்கம்மா? அவளதான் தொட்டில போட்டிருக்குதே. தூங்குறாளோ? இல்ல முழிச்சுதான் இருந்தா. செல்ல குட்டிமா ஐயா அழகா உறங்கிட்டால. சே பசிச்சிருக்கும் பிள்ளைக்கு அழாம உறங்கிட்டா எப்படியோ. அனுவத்த நல்லா தூங்கிட்டா. பரவாயில்லம்மா, நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். அப்பதான் கொஞ்சம் அழுது அடம் பிடிக்காம நல்லா அமைதியா இருக்கும் அதுக்கு பிள்ளைங்க. ஆமாத்தா நீங்க வாங்க.
சிந்து செல்லம்.
வாங்க மாமா.
மாமா உன் பிள்ளைக்காண்டி என்ன வாங்கியிருக்கேன்னு பாத்தியா?
இல்ல நான் இன்னும் காமிக்கல.
அத திறந்து காட்டு பிள்ளைகிட்ட.
இப்ப தானே வந்து நின்னேன். என்னது தாது? பிரேஸ்லெட் சிந்து. வாவ், இந்த டிசைன் அழகா இருக்கு. அப்புறம் ஒரு ரிங். ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்கு. எத்தனை பவுன் தே? எத்தனைன்னு தெரியலையே. எங்க எத்தனை பவுன் இது?
என்ன சிந்து உங்க அம்மா கேட்க சொன்னாலோ?
ஆமா மாமா.
ரெண்டும் சேர்த்து ஆறு பவுன்மா. ஆனா உங்க அம்மிட்ட சொல்லிரு, ஆறு பவுன் தான் மாமா பண்ணிருக்கான், நம்ம பத்து பவுனா பண்ணணும்னு சொல்லிரு. பத்து என்ன சித்தப்பா, பதினஞ்சா கூட பண்ணிடலாம். நீ பண்ணுவ மோனே. நீ எங்க பிள்ளைக்கு கிடைச்சதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். காரெல்லாம் சூப்பரா இருக்குவே, அழகா மாடல் பார்த்து வாங்கியிருக்கோம் பாத்துக்க. அப்படியா, thank you, welcome welcome. ஒரு போட்டோ எடுத்துட்டு போறோம்னு. ஆ எடுத்துக்கிடுங்க தம்பி, ஒரு போட்டோ எடுப்பா. ஆ ஓகே ஓகே போதும். அனுவா சாப்பிட போறீங்களோ? ஆமா, ஒரு பந்தி ஃப்ரீயா இருக்குன்னு சொன்னாவே டக்குன்னு போய் உட்காந்துரியும். உங்களுக்கு பசிக்குவா? பசிக்குவாவா? கொலை பசியில இருக்கேன் நாமலாம். காலையில சாப்பிடலேப்பா? சொத்தோல சாப்பிட்டேன். ஃபங்க்ஷன் டைம் நம்ம எப்படி நிம்மதியா உட்கார்ந்து சாப்பிட முடியும்? இப்ப பிரியாணி வேற மனமா இருக்குவா, அதான் மூக்க இழுக்குது. மட்டன் பிரியாணி பாத்துக்க. ஓ அப்படியா? ஆமா, உங்க மாமனார் எப்படி போட்டிருக்காரு பாரு. Mutton biryani, mutton sukka, mutton gravy, தயிர் பச்சடி, மாதிரி கடைசியில ஐஸ்கிரீம். ஆ நல்லா வச்சிருக்காரு, வந்து சாப்பிட வான்னு. அப்புறம் ஆ சரி வாரேன்.
என்ன சிந்து? ஆ தாங்குதே.
ராணியக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ஏன் சின்ன பொண்ணு என்னத்துக்கு?
ஏக்கா இடம் போட்டு வச்சிருக்கிறீங்களா? இல்லனால இப்ப முத பந்தியில எப்படி திங்க முடியும்? சாப்பிடே முடிஞ்சிருக்காது. ஏன்
நிறைய சோறு வச்சிருக்குது, எனக்கு சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாதுன்னா எடுத்து வை, நான் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். இல்லனா வீட்டுக்காவது பொட்டலம் கட்டி கொண்டு போலாம். ரெண்டு மூணு கவர் கொண்டு வந்திருக்கேன், ராத்திரிக்கு ஆகும்ல.
இங்க எப்ப கவர்லாம் கொண்டு வந்திருக்கியோ? ஆளு டிப் டாப்பா கிளம்பிட்டு கவர்லாம் சொல்லிட்டு வந்திருக்கா.
ஏங்க டிப்டப்பா கிளம்புனா நம்ம இப்படி இடம் எடுத்துட்டு போக கூடாது? நாமளாம் எங்கனாலும் சொத்தெல்லாம் எடுத்துட்டு போயிருவேன். தரலனாலும் இப்படி பந்தியில இருக்கும் போதாவது சொத்தெல்லாம் வாங்கி உள்ள வச்சிடலாம். இல்ல ஒரு ரெண்டு இலை போட்டு வாங்கணும்னு வைங்களாம், அது பத்திக்கிடும். இந்த பிள்ளைகளுக்கு என்னத்துக்கு இப்படி சேர் போட்டு உட்கார வச்சிருக்கேன்னு நினைக்கிறிய?
ஏன் சின்ன பொண்ணு என்னத்துக்கு?
ஏக்க அவளு எப்படி இவ்வளவு திங்க மாட்டாள்வல்ல? நான் தான் வைக்கும் போதே நிறைய வாங்கி பிள்ளைகள திங்கன்னு சொல்லிட்டேன். ஏனி மீதி அப்படியே எடுத்து வச்சிருவேன். பாதி கைப்படாம அப்படியே அந்த இலையோட உள்ள வச்சுட்டோன்னு வைங்க, சூப்பரா இருக்கும் ராத்திரிக்கு.
ஏ அப்பா என்ன வித விதமா இருக்கு பாரு சியானா. ஆமாமா, இங்க பாருங்களா, மட்டன் பிரியாணி, மட்டன்லாம் எவ்வளவு எவ்வளவு கிடக்கு பாருங்க. நல்லா சாப்பிடு நமக்கா. ஆ சரிம்மா. ஏ சின்ன பொண்ணு,
என்ன நாலு முடி?
எவ்வளவு வித விதமா இருக்கு பாத்தியா?
ஆமாக்க குலாப் ஜாமு கேசரி பாருங்களா.
மாறி பொரிச்ச இறைச்சிலாம் இப்படி வச்சிருக்கா ஒரு தட்டு தட்டா.
ஆமாக்க இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
ஆமாட்டி, நான் சுடிதாராவது போட்டுட்டு வந்தோம்ல, பாவடை வேற இருக்க கட்டிவிட்டேன் பாத்துக்க, என்ன நீ திங்க போறேன்னு தெரியல.
லேசா லூஸ் பண்ணி விட்டுக்கிடுங்க, நிறைய போட்டு அடைச்சிருங்க. ரெண்டு நாளைக்கு நம்ம சாப்பிடக்கூடாது.
ஆள பாரு, அது பாட்டுக்கு பின்னாடி இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஏங்க
ஆ என்ன உமா?
ஏங்க இப்படி பண்ணுது? இந்த பையனை நீங்க வச்சுக்கிடலாம்ல, என்னைய சாப்பிடவே விட மாட்டேக்கா.
அவன் தான் என்கிட்ட இருக்க மாட்டேங்க. அம்மா அம்மா அங்கன்னா என்ன செய்ய முடியும்?
ம், ஓவரா தான் போறாரு. வீட்லயும் முழு நேரமும் நம்ம தான் பாத்துக்கிட்டோம், வெளியே வந்தாலும் நம்ம தான் தூக்கி சுமக்க வேண்டியதா இருக்குது. கொஞ்சம் கூட பாத்துக்கிட்ட ஆளே இல்ல.
ஏ தம்பியா கொஞ்சங்க வா.
ஆ என்னக்கா என்னைய கூப்பிட்டிய?
ஆமாடே ஒன்னதான், ரெண்டு மூணு கவர் வச்சிருக்கேன், கொஞ்சோண்டு பிரியாணி மட்டும் அதுல கட்டி தருவியா?
ஏ சின்ன பொண்ணு,
இது யாரு எங்க கேட்ட குரல் மாதிரி இருக்கு? என்ன
என்ன கேட்டுடக்கா?
எங்க பிரியாணி இவ்வளவு இருக்குல்ல டபர டபரவா, அதான் கேட்டேன் சத்தோல.
சும்மா வாய் முடிக்கிட்டு தின்னு பாத்துக்க. எங்க போனாலும் இதே சுவாலில அலையா.
எங்க உங்களுக்கு தானே காசை மிச்சம் பண்ணியே. இப்ப ராத்திரி போய் ஏதாவது ஒண்ணு கூட்டு குழம்பு வைக்கணும்னா அதுக்கு தக்காளி உள்ளி எல்லாம் தேவைப்படும். இங்க நம்ம வாங்கிட்டு போயிட்டேன்னு வைங்க, ரெண்டு நாளைக்கு வச்சுக்கிடலாம்லாங்க.
நீ ஒண்ணு எனக்காண்டி ஒண்ணு பாக்காண்டாம் பெரிய இவா.
ஏக்கா அப்படி கொடுக்க முடியாதுக்கா கவர்ல எல்லாம். உங்களுக்கு தந்த மாதிரி எல்லாரும் கேட்பாவல்ல, மாதிரி எப்படி கொடுக்க கூடாதுன்னு நாங்க சொல்லியிருக்கா வந்துடுங்க. எப்ப நான் யாருன்னு தெரியுமா?
யாருக்கோ தெரியாத. கலெக்டர் அக்கா நீங்க?
என்ன இவனே நம்மள கலாய்க்க மாதிரி பேசியா?
கலெக்டர்லாம் இல்லப்பா, அதுக்கு மேல.
எக்க நீங்க ஒண்ணு சும்மா இருங்கக்க.
எக்க மாதிரி யார் சொன்னாதானே தெரியும் எங்களுக்கு.
நான் மாப்பிள்ளைக்கு அத்தை தெரியுமா? அவி அப்பாக்கு தங்கச்சி.
அதனால என்னக்கா?
மொக்க வாங்கிட்டே இருக்காளே சின்ன பொண்ணு.
ஏக்கா சும்மா கடங்க, சிரிக்காதுங்க கொக்கோ கொக்கானு.
சரியான கலாயெல்லாம் இருக்குது.
ஏக்கா சொல்லுங்க.
ஒண்ணு இல்ல தம்பி, நீ போய் வேலையை பாரு.
ஆ சரிக்கா.
ஏ அம்மா, நம்ம தாய் கிழவி அங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கு. ஏ குள்ள கத்திரிக்கா,
யார கூப்பிடியா இருந்த சின்ன பொண்ணு?
என்ன உங்க பொண்டாட்டியதான்.
லட்சுமியே கூப்பிடியா?
ஆமாண்ணே. ஏ குட்டி கத்திரிக்கா.
யாருங்க இவ சொல்லிட்டுடக்கா?
உன்னையதான் கூப்பிடியதா சொல்லியாமா?
நினைச்சேங்க என்னதான் சொல்லுவானே. யாப்படி இருப்பு கொள்ளலையே உனக்கு?
ஏக்கா, ஆனாலும் இப்படி விட்டுட்டு உங்க மாப்பிள்ள வந்தோடனே அவரு கூட போய் உட்காந்துக்கிட்டு பத்தியில. நாங்க எல்லாரும் இந்த பந்தியில இருக்கோம், நீங்க மட்டும் ஜோடி பொருத்தமெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறீடே ரெண்டு பேரும்.
ஏடி அங்க பக்கத்துல இடம் இருந்துச்சு.
இப்ப இருந்தா என்னன்னு கேளு லட்சுமி.
இப்ப நாங்க இருந்தா உனக்கு என்ன செய்யுது? நீயும் போய் உன் மாப்பிள்ளை பக்கத்துல உட்கார்ந்துக்க, யாரு கேட்க போறா?
இருங்கக்கா, ஒண்ணு இல்ல. இந்த வயசான காலத்துலயும் இப்படி இருக்கிறியே, அதான் பார்த்தேன்.
வயசான காலமா? யாருக்கு வயசாச்சு? உன்னை விட எட்டு வயசு தான் கூட எனக்கு. லட்சுமி நீ சும்மா இருமா, இவ ஒருத்தி ஏதாவது பேசுவா, கண்டுக்கிடாத. ஆமாக்க, மட்டன் பிரியாணி ஆறு பேரனா சாப்பிடி இவட்ட கடந்து யாரோ பேசுவாங்களா மனுஷன். ஏடி சுவானி, இந்த பொரிச்ச இறைச்சி வச்சிருக்கவள, அது என்ன இறைச்சி?
அது கோழி இறைச்சி மாதிரி தானே இருக்குது.
ஆமாடி, பொரிச்ச இறைச்சி எல்லாமே கோழியில தான் செய்வாங்கன்னு நினைக்கிறதுக்கு.
ஏதா இருந்தா என்ன பூ மாதிரி எல்லாம் டேஸ்டா இருக்கும்ல, அடிச்சு நொறுக்கிற வேண்டியதுதான்.
உனக்கு ரொம்ப பிரியாணி பிடிக்குமாடி?
ஆ பிடிக்கும், எனக்கு பிடிக்கும், எங்க அக்காவுக்கு நல்லா பிடிக்கும் பாத்துக்க. உனக்கு பிடிக்காதோ?
எனக்கு ரொம்ப பிடிக்காது பத்துக்க. ஒரு மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி இருக்கும் பத்துக்க, சொத்தால சாப்பிட்ட உடனே தவிட்டின மாதிரி இருக்கும்.
எடி சாப்பிட முடியலன்னா என்கிட்ட தந்துருன்னு, வேஸ்ட் ஆக்கிறாத.
ஆ சரி டி, மக்கா தந்துறேன்.
ஆ ஆட்டு ஆட்டு.
வசந்தி அக்கா,
ஆ
ஏக்கா நீங்க கவர்லாம் கொண்டு வரலையோ?
கொண்டு வரல சின்ன பொண்ணு. பின்னாடி யார் இருக்கான்னு பாத்தியா? கேட்டா அவ்வளவுதான், கொன்னே விடுவாரு எங்களை. இவர் கூட வந்தனால ஒன்னும் எடுத்துட்டு வராம வந்துட்டே பத்துக்க, இல்லனா ஏதாவது தூக்கிட்டு வந்திருப்பேன்.
நான் தூக்கிட்டு வந்தோம்லாக்கா பிரயோஜனம் இல்லாம இருக்குது.
ஏடி நீ வீட்டெல்லாம் கேட்டா இப்படிதான் சொல்லுவாவ. சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் வாங்க அடுப்பங்கற வச்சிருப்பாவ பாத்தியா? அங்க உங்க அண்ணன் யாராவது நின்னுட்டு இருப்பாவ, அவிட்ட கேளு போட்டு தந்துருவாவ. இவியலுக்குலாம் யாருன்னு தெரியாது பத்தியா உன்னைய?
ஏக்கா யாருன்னு சொன்ன பிறவும் கிடைக்கலையேக்கா.
உங்க அண்ணனுக்கு தெரியும்லாட்டி, உங்க அண்ணன்ட்ட சொல்லு.
ஆட்டுக்கா சொல்லேன்.
அப்படியே எனக்கும் ராத்திரிக்கு மட்டும் தான் சின்ன பொண்ணு.
ஏக்கா சொத்தோல சின்ன கவர் தாங்க கொண்டு வந்திருக்கேன்.
அங்க அடுப்பங்கரைக்குள்ள நிறைய வச்சிருப்பா வட்டி கவரு அது இதுன்னு எல்லாம் நேத்து பொருள் வாங்கின கவர்லாம் அடக்கம், அதுக்குள்ள தூக்கி அள்ளி போட்டுட்டு வா.
சரிக்கா பாக்க என்ன?
ஆட்டு ஆட்டு, நாங்க அப்படியே போட்டோ எடுத்துட்டு வரதுக்குள்ள நீ அங்க போய் அந்த வேலையை முடிச்சிரு. நீ ஏற்கனவே போட்டோ எல்லாம் எடுத்தாச்சுல?
ஆமாக்கா எடுத்துட்டேன்.
அப்ப சரி சின்ன பொண்ணு. ஏய் அம்மா என்ன ஐடியா கொடுக்க?
Ten minutes later.
ஏப்பா
ஆ என்னம்மா?
ரொம்ப பசிக்கு பத்துடுங்க. உங்களுக்கு பசிக்குவா?
நான் தான் அப்பமே சொன்னோம்ல பசிக்கின்னு.
சரி யாரும் வரல போகுமா?
வருவா உப்பத்துக்கு இன்னும் கூட்டம்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறம் தான் நம்மள சாப்பிட கூடுவாவ.
அண்ணா வர பாருங்க சொல்லி வாய முடல.
சின்ன பொண்ணத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் பத்துக்க.
ஆ எனக்கும் தெரியும்ல.
வாங்க தே,
ஆ சரிம்மா, நல்லா இருக்கிறீங்களா ரெண்டு பேரும்? நல்லா இருக்கும் ஆண்டி. நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம்மா.
வாங்க போட்டோ எடுக்கலாம்.
ஆ ஆட்டுமா, வாங்க வாங்க. ஆ வரேன்க்கா. நீங்க அழகா இருக்கீங்கக்கா. தேங்க்ஸ்மா, நீங்க ரெண்டு பேரும் அழகா இருக்கீங்க. Dress சூப்பரா இருக்கு. Thank you. குட்டி பாப்பா நல்லா பொம்மை மாதிரி இருக்காக்கா. ஆமா, பிள்ளை உறங்கிட்டா பத்தியம்மா? ஆமா ஆண்டி, டயர்டா இருந்திருக்கும் போல. காலையில சீக்கிரமே எந்திரிச்சிட்டா, அதுக்கப்புறம் தூங்கலல, அதனால அப்படியே தூங்கிட்டா. தூங்கட்டு தூங்கட்டு, கொஞ்சம் பிள்ளை தூங்குனாதான் அவளுக்கு நல்லா இருக்கும். ஆமா, அதனாலதான் தூங்க வச்சுட்டேன். ஆ சரி சரி. ஏடி நீங்க ரெண்டு பேரும் இங்க வாங்க, அப்பா அங்க வந்து நிக்கட்டு. ஆ சரி மன்ன வாரம்.
வாங்க அங்கிள்.
ஆ வாரேன்ப்பா, நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கேன்.
சரிப்பா, போயிட்டு வரோண்ணே.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோம், நல்ல டேஸ்டா இருந்து பத்துக்க சாப்பாடுலாம்.
ஆ சரி சரி அங்கிள்.
ராணி வா.
ஆ சரிங்க. சிந்து ஆண்டி. என்னம்மா? ஆ சரி ஆண்டி, போயிட்டு வரேன். வேற ஒரு நாள் வீட்ல வந்து பிள்ளைய பார்க்க வரோம். ஆ கண்டிப்பா வாங்க. ஆ சரிம்மா. அக்கா வரோம். ஆ ஓகேம்மா, போயிட்டு வாங்க. ஆ சரிக்கா. ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறீங்களாம்மா?
ஆ ஆமா ஆண்டி, வாங்க.
ஆ வாமா.
உங்க அப்பா வரலையோ?
இல்ல அவங்க வந்தாங்க, மேல போட்டோ எடுக்க வரல. அவங்க அவங்களுக்கு அப்படி போட்டோ எடுக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்காது. அதான் கீழ நிக்க நீங்க போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ஓ சரிம்மா.
குமாரி அதுல நின்னுக்கு ஒரு போட்டோ எடுத்துருவோம். ஆட்டுமா. ஏம்மா என்னம்மா? ஆ thanks aunty. ஆ சரிம்மா, பிள்ளைய நல்லா பாத்துக்கனே. ஆ சரி ஆண்டி. நாலு முடி ஆண்டி வாங்க.
என்ன சிந்து கூப்பிடியா?
அப்படிதான் சின்ன பொண்ணு சித்தி கூப்பிடுவா வைவியல. ஏம்மா அவ கூப்பிட்டியா, நீமா இப்படி கூப்பிட்டியா?
அப்படிலாம் கூப்பிடாத, அவி ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஏதாவது பேசுவா, நீயும் அதே மாதிரி சொல்லியா?
சாரிங்க ஆண்டி, தப்பா எடுத்துக்கிடாதீங்க. அந்த பேர் அழகா இருக்கும், அதனால தான் அப்படி கூப்பிட்டேன். சரிம்மா, நான் ஒண்ணும் நினைக்கல. ஏ சியானா இங்க வா. வேண்டாம், நான் இங்கே நிக்கேமா. சரி அப்ப நில்லு. ஏமக்கா நீ எங்க மேக்கப் போட்டா? இந்த ஐஷு மேக்கப் ஆர்டிஸ்ட்ல இருந்து வந்தாங்க. அப்படியா? என்னில உனக்கு ஏதாவது மேக்கப் போடணும்னா என்னைய கூப்பிடு சரியா? நானும் நல்லா மேக்கப்லாம் போடுவேன் பாத்துக்க. மேக்கப் கடை தொடங்கணும்னு இருக்குது, அது அப்படி நாள் இழுத்துட்டே போகும் பாத்துக்க. சீக்கிரத்துல தொடங்கிடுவேன். ஏதாவதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, என் நம்பர் தாரேன். ஆ சரி, நான் சொல்லி ஆண்டி. இப்போ என் கையில ஃபோன் இல்ல, நான் நம்பர் சேவ் பண்ண முடியாது. நீங்க வேணா உங்க ஃபோன்ல என் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க.
வாங்க அங்கிள். ஆ சரி தம்பி.
நம்பர் சொல்லு. Six two four five zero six seven. எம்மா கொஞ்சம் மெதுவா சொல்லு, அடிக்கட்டு. Six two four five zero six seven. ஆ அடிச்சிட்டேன். அடுத்த டூ த்ரீ எயிட்.
என்ன சிந்து?
எங்க அவங்க மேக்கப் போடுவாங்களாம், அதுக்கு தான் என் நம்பர் வாங்கிட்டு இருக்காங்க. ஏதாவது மேக்கப் போடணும்னா சொல்லதுக்காண்டி.
ம் இதுல எல்லாம் கரெக்டா இருப்பிய நீ. என் வசந்தி என்ன பண்ணிட்டு இருக்கா?
கொஞ்சம் நில்லுங்கங்க, நான் உன் நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுத்துருக்கேன், என் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோ. ஆ ஓகே ஆண்டி, தேவனா கூப்பிடின்னு. ஆ சரிம்மா, போட்டோ எடுத்துருவோமா? ஆ சரி.
என்னம்மா? ஆ thanks aunty. சரி போயிட்டு வரேனே. ஆ சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
வாங்க வாங்க. ஹலோ, வாங்க வாங்க. எப்படி இருக்கா? நல்லா இருக்குவியா? ஆ நல்லா இருக்கேன்.
கியூட் பேபி, பையன் அழகா இருக்கான்.
எத்தனை வயசுனே ஆக போகு பையனுக்கு? ரெண்டு வயசு ஆக போகுது.
பேச ஸ்டார்ட் பண்ணிட்டானா?
ஆ கொஞ்சம் கொஞ்சம் பேசியாமா.
ஆ சரி சரி. சிந்து. ஆ அக்கா. என்னம்மா? ஆ தேங்க்ஸ்க்கா. போட்டோ எடுத்துருவோமா? ஆ சரிக்கா எடுத்துருவோம். சரிம்மா வரோன்னு. ஆ ஓகேக்கா.
தம்பி வாரோம். ஆ சரிண்ணே. எல்லாரும் போட்டோ எடுத்துட்டாவல்ல, இனி யாரும் இல்லல?
இல்லன்னு தான் நினைக்கேன், யாரும் வரலலா.
நான் எங்க மாமியார் போட்டோ எடுக்க வரா பாரு.
உங்க மாமியார் தான் எடுத்தாச்சுல போட்டோ, எத்தனை தடவை எடுப்பவ? என்னதுடே சிரிக்கிறீ ரெண்டேரம்? இல்லம்மா நீங்க போட்டோ எடுக்க வரீன்னு சொல்லி சிரிக்காவ. போட்டோ எடுக்கல வரல, கையில அவளத்தையும் தூக்கி வச்சிட்டு இருக்கால, கொண்டாங்க வைக்கி.
பண விஷயத்துல கரெக்டா இருக்காவல.
மாதிரி இருக்காண்டாமா மருமோனே, அங்க வாங்கி வைக்கணும்ல, இவ அங்கங்க நீங்க போட்டுட்டு போயிருவா வந்துடுங்க, ஒரு பொறுப்பு கிடையாது.
தெரியுமா உங்க பிள்ளைய பத்தி? பொறுப்பில்லாத பிள்ளைய என் தலையில கட்டி வச்சிருக்கிறிய.
நான் ஒரு பேச்சுக்கு சொன்னா நீங்களும் அப்படி சொல்லுதியே.
சும்மா சொன்னேன், என் செல்ல குட்டி நல்ல பொறுப்பானவல்ல.
என்ன வஞ்ச புகழ்ச்சியா?
இல்ல சிந்து, உண்மையதான் சொல்லியே, ரொம்ப ரொம்ப பொறுப்பானவா.
சரி இருக்கட்டி இருக்கட்டி. மக்களை ஏதாவது அவளத்தையும் கொண்டா அங்க வைக்கி. ஆ இந்தாங்கம்மா. ஏமா சாப்பிட போட்டாமா? ஆமா உங்க அப்பா சாப்பிட கூப்பிட்டா பாத்துக்க, பந்தியில கூட்டம் குறைஞ்சிட்டு அந்தல போவாங்க.
நீங்க சாப்பிட்டீங்களா தே?
இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு வந்துருங்க, பிள்ளை முழிச்சு அழுத மாதிரி பாக்கணும்ல. ஆமாமா நான் சாப்பிட்டுட்டு வந்த மாதிரி பிள்ளை எடுத்துக்கிட்டே நீங்க அது வரை பாத்துடுங்க. எங்கேயாவது யார்ட்டையாவது பேசி நின்றாதுங்க, பிள்ளை அழுதா உடனே தூக்கிடுங்க. ஆட்டு மக்கா நான் பாத்துக்கிட்டேன் போங்க.
சிந்துமாவா?
ஆ சரிங்க, ஒரு வழியா ஃபங்க்ஷனை முடிச்சாச்சு.
ஆமா ஆமா. இதுவரை ஃபங்க்ஷனை பார்த்து எல்லாருக்கும் நன்றி.